நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக முக்கியமான ஒரு பிரேக்கிங் நியூஸ், கனி கண்டிப்பாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தகவல். இப்போது நமக்கு வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து துவங்கி இருக்கு. ஸோ இந்த சமயத்தில் வந்து இந்த தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து மனு கொடுத்துட்ருப்பாங்க கொடுத்துட்ருக்காங்க. அது நிச்சயமாக தெரியும். ஸோ அந்த வகையில் வந்து நம்மளுடைய எதிர் நம்மளுடைய திமுக, ஓகேங்களா, ஸோ ஆளும் கட்சியினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நியமனம் வழங்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து நமக்கு தெரியும், நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வந்து நிறைய வந்து வேக்கன்சி இருக்குது, பட் போஸ்டிங் போட்டது வந்து கம்மி தான். ஸோ இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விடுதலை கட்சியினுடைய தலைவர் வந்து திரு திருமாவளவன் அவர் வந்து முதல்வர் வந்து சந்தித்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் ஸ்டாலின் திருமாவளவன் சந்திப்பு. ஓகேங்களா. ஸோ என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டப்பேரவை வளாகத்தில் சிஎம் ஸ்டாலினை திருமாவளவன் சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சாதி பெயர் நீக்கி அரசாணைக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. ஸோ நிறைய ஊர் வந்து இந்த சாதி பெயரோடு வருது இல்லையா, ஸோ அதை நீக்கி வந்து அரசாணை வந்து வெளியிடுறதுக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. மேலும் மிக முக்கியமான தகவல், ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்திருக்கும் பட்டதாரி ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நியமனம் செய்ய நடவடிக்கை வலியுறுத்தியதாகவும் தெரிவித்திருக்காரு. ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து போஸ்டிங் வந்து தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்று நியமன தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்திருக்காங்க இல்லையா. ஸோ கொஞ்சம் தான் போஸ்டிங் போட்டிருக்காங்க, பட் வேக்கண்ட் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து நமக்கு வந்து இந்த நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வந்து பணி வழங்கணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தியிருக்காரு. அந்த தகவலை தான் பேட்டியாக கொடுத்துருக்காரு. ஸோ அதான் அந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.